திரு அருட்பா ஆறாம் திருமுறை அவா அறுத்தல் திருச்சிற்றம்பலம் தாள வாழ கையிலே சார்ந்தவர் எல்லாம் தக்கமுப்போதினும் தனித்தே பூசை கடன் முடிக்கின் ார் சிறியனேம் தவம் செய்வான் போலே ஞால மேலவர்க்கு காட்டினான் தனித்தேயே நவிலும் இன் நாய்வயிற்றினுக்கே கலையாதிய முப்போதினும் சோற்று கடன் முடித்திருந்தனன் சோற்றிலே விருப்பம் சுகுந்திடில் ஒருவன் துண்ணு நல் தவம் ஏலாம் சுருங்கி ஆற்றிலே கரைத்த புளியனப்போம் என்று அறிஞர்கள் ஊரை தேடல் சிறிதூ போற்றிலேன் உன்னை போற்றிலேன் சுவையில் பொருந்திய சாரஞ்சேர் சாற்றிலே கலந்த சோற்றிலே ஆசை தங்கினேன் என் செய்வேன் என் விரும்பிலே காட்டினேன் நன்றி விளைவிலா தூஙாம் மறுத்த கருப்பிலே எனினும் கஞ்சியாதிகளை கருத்து வந்தும் நூதல் கமையே நெருப்பிலே உருக்கு நெய்யிலே சிறிதும் தயிரிலே நெகிழ்ந்த பருப்பிலே சோற்று பொறுப்பிலே ஆசை பற்றினேன் என் செய்வேன் எந்த உரியிலே தயிரை திருடி உண்டனன் என்று ஒருவனை உரைப்பதோர் வியப்போ குறியிலே அமைத்த உணவலாம் திருடி கொண்டு போய் உண்டனன் பருப்பு கரியிலே பொரித்த கரியிலே கூட்டு கரியிலே கலந்த பேராசை வெறியிலே உனையும் மறந்த நன் உண்ட நன் எந்த கீரையே விரும்பேன் பருப்பொடு கலந்த கீரையே விரும்பினேன் வெறும் தண்ணீரையே விரும்பேன் தெங்களின் நீரையே விரும்பினேன் உணவில் ஆரையே எனக்கு நிகர் என பூகழ்வேன் ஐயகோ நாயேன் பேரையே உரைக்கில் தவமெலாம் ஓட்டம் பிடிக்குமே என் செய்வேன் பாலிலே கலந்த சோரனில் வீரைந்தே பத்தியால் ஊரு பெருவையிற்று ஜாலிலே அடைக்க தடைபடேன் வாழை மூதல் பழத்தின் தோலிலேயே நீனும் கிள்ளிவோர் சிறிதும் சூழ்ந்தவர்கிட துணியேன் வாலினேன் இருக்கில் வனத்திலே இருக்க வாய்ப்புளேன் என் செய்வேன் எந்த பொறுவயிராய் சருக்கரை கலந்தே உண்டியே உண்டனன் பலகால் கடம்பெரு புளிச்சோருண்டுளே கழித்தேன் கட்டினல் தயிரிலே கலந்த பெரு சோற்றில் தருக்கினேன் எலுமிச்சம் பழச்சோற்றிலே தடித்தேன் திடம் பெறும் மற்ற சித்திர சோற்றில் செருக்கினேன் என் செய்வேன் எந்த மேன்மேலும் சேர்த்த பல் உணவில் விருப்பெலாம் வைத்தனன் உதவ சுலகினும் கடையேன் பருப்பிலே அமைத்த துவையலே ஸ்வர்க்கம் என்று இழகிலாமத்தேன் இனிய பச்சடிசில் எவற்றிலும் இச்சை வைத்திசைத்தேன் குளகுனும் விலங்கின் இலை கரிகாசை கொண்டனன் என் செய்வேன் எந்த தண்டு காய் கிழங்கு பூமுதல் ஒன்றும் தவறவிட்டிடுவதற்கமையே கொண்டு போய் குழியலாம் நிரம்ப கொட்டினே குணமிலா கொடியேன் பண்டுபோல் விரைந்து வயல் எலாம் நிரம்ப மலங்கொட்ட ஓடிய புலையே பண்டுபோல் பசித்து ஊன் வருன் என் செய்வேன் என்றா வருத்தலே பொடித்து மலர்த்தலே புரட்டி வைத்தலே துவட்டலில் சுவைகள் உருத்தலே முதலா பல் உணவை ஒரு மலவயிற்றுப்பை உள்ளே துருத்தலே எனக்கு தொழில் எனத் துணிந்தேன் துணிந்தரை கணத்தும் வன்பசியை பொறுத்தலே அரியேன் மலப்புலை கூட்டை பொறுத்தனன் என் செய்வேன் எந்த பருப்பிடியறிவாள பண்ணிய பண்ணிகாரங்கள் உருப்பிடி நிரம்ப வரவரையெல்லாம் ஒரு பெருவயிற்றிலே அடைத்தேன் கருப்பிடி உலகின் கடையரின் கடையனேன் உதவா துருப்பிடி இருப்பு துண்டு போல் கிடந்த தூங்கினேன் என் செய்வேன் எந்த அடிக்கடி நுண்மை விளைந்து போய் அவைகள் இடந்தோறும் அலைந்தே தடிக்கடி நாய் போல் நுகர்ந்து வாய் சுவைத்து தவம் புரிந்தான் ஏன நடித்தேன் பொடிக்கடி நாசி துளையிலே புகுத்தி பொங்கினேன் ஐயகோ எனது முடிக்கடி பூனைய முயன்றிலேன் அறிவில் மூடனேன் என் செய்வேன் எந்த உண்டியே விழைந்தேன் எனினும் என் தன்னை யவா அடியனேன் உனையே அண்டியே இருந்தேன் இருக்கின்றேன் இருப்பேன் அப்பனின் ஆணை நின்றனக்கே துண்டுராதவர் கை சொற்றினை விரும்பேன் தூயனே தூணை நினை அல்லால் கண்டிலேன் என்னை காப்பதும் கடன் கான் கைவிடேல் கைவிடேல் எந்த